மாமி வேலை பண்ணுன்னு போய் அவள்ட்ட போய் கேளுங்க இப்படி மொத்த மாமாங்களும் மாமிங்களும் உங்க கட்சியில வச்சுட்டு எதுக்கடா வந்து முக்தார் அகமது ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் மாமா மாமிங்கன்னு கூப்பிட்டு நிற்கிறீங்க அப்புறம் என்ன ஸ்டேஷன்ல வந்து வழக்க வாபஸ் கொடுத்தாச்சு அதனால விஜயலட்சுமி இனிமேல் தேவை கிடையாது அப்படின்னு உடம்பு ஊர்தோ எஃப்ஐஆர் பாஷ் பண்ற வழக்கு வருண்டா வந்து நான் சரின்னு சொல்லி நல்லபடியா விட்டு கொடுத்தா உங்க அண்ணா வந்து ஃப்ரீயா ஃப்ரீயாவாரு அவர் ஃப்ரீ ஏன்னா நாம் கட்சி நாய்ங்களா உங்க அண்ணன் சீமானை வந்து நல்லபடியா வாழ்றதுக்கு விடவே மாட்டேங்களடா ம் இன்னைக்கு எங்கேயோ முக்தார் அகமது ஏதோ ஒரு இன்டர்வியூ பண்ணா எதுக்கடா உக்காந்து எல்லா யூடியூப் சேனல்லையும் என்னைய பத்தி தப்பு தப்பா பேசிட்டு என்னைய வம்பு கெழுத்துட்டு உக்காந்துட்டு இருக்கீங்க ம் எதுக்கு முக்தார் அகமத வந்து மாமா பையன் மாமா பையன் கூப்பிட்டு இருக்கிறீங்க மொத்தம் பாவா வேலை பண்றவங்க எல்லாம் நாம் தமிழ் கட்சியில வச்சிருக்கீங்க முக்தார் அகமத என்ன கேள்வி கேட்டீங்க விஜயலட்சுமியும் சீமானும் உல்லாசமா இருக்கும் போது நீ வந்து விளக்கு போச்சியா அப்படின்னு கேட்டீங்களா நானும் சீமானும் உல்லாசமாக இருக்கும்போது மாமா வேலை பண்ணி எங்களுக்கு விளக்கு பிடிச்சது யார் தெரியுமா மதராஸ் செலவம் அப்படின்ற ஒரு தொடப்பக்கட்ட நாய் சீமான் கூடயே சுற்றி நினைறான் உங்கள் கட்சியில் தானாக இருக்கிறான் அவன் தாண்டா எங்களுக்கு மாமா வேலை பண்ணி அவன் தாண்டா எங்களுக்கு விளக்கு பிடிச்சான் அதனால தான் அவன் மாமா சீமானுக்கு ஒரு பிரச்சனைன்னு போன வருஷம் கதறின்னு எங்கிட்ட ஓடி வந்தான் அக்கா உங்கள் வீட்டுக்காரரை விட்டு கொடுக்காதீங்க அக்கா நான் இருக்கேன்க்கா அப்படின்னு தானாக வரல ரூபாய் மாதம் மாதம் கொடுத்துறேன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு சீமான் சொல்லி அவன் மாமா வேலை பண்ணுறக்கான்தான் அவன் போய் கேளுங்கடா நீ எதுக்கு சீமானுக்கும் விஜயலட்சுமிக்கும் மாமா வேலை பண்ணுன்னு அவன்கிட்ட போய் கேளுங்க அதுக்கப்புறம் சாட்டை துரைமுருகன் தம்பி வழக்கை வாபஸ் கொடுக்க வச்சுட்டு எனக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி ஐம்பதாயிரருபா கையில் கொடுத்து அக்கா பத்திரமா பெங்களூர் போய் சேர்ந்துருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னை வழி அமுச்சு வச்சார அவன்கிட்ட போய் கேளுங்கடா நீ எதுக்கு சீமானுக்கும் விஜயலட்சுமிக்கும் மாமா வேலை பண்ண தம் அண்ணன் அப்படின்னு சாட்டை முருகன் தம்பிட்ட போய் கேளுங்க அதுக்கப்புறம் உங்கள் அண்ணனுக்கு ஒரு பிரச்சனைனா உடனே வந்து நிற்பாலாம ஒரு மாமி கஸ்தூரின்ற ஒரு மாமி அவளோட ஆடியோ தான் நான் போன வாரம் டெலிகாஸ்ட் பண்ணி காமிச்சுனேன் அவ தான் இல்லை சொன்னலடா நான் தான் வந்து விஜயலட்சுமிக்கு காசு கொடுக்க சொன்னேன் அவள் ரொம்ப பேவோ அப்படின்னு சொன்னால அவள்கிட்ட போய் கேளுங்கடா நீ எதுக்கு மாமி வேலை பண்ணுன்னு போய் அவள்கிட்ட போய் கேளுங்க இப்படி மொத்தம் மாமாங்களும் மாமிங்களும் உங்கள் கட்சியில் வச்சுட்டு எதுக்கடா வந்து முக்தார் அகமது ஊரில் கிரௌண்ட்லலாம் மாமா மாமிங்கன்னு கூப்பிட்டுனுக்கிறீங்க ஆ அப்புறம் என்ன ஸ்டேஷன்ல வந்து வழக்கை வாபஸ் கொடுத்தாச்சு அதனால விஜயலட்சுமி இனிமேல் தேவை கிடையாது அப்படின்னு உடம்பு ஊர் எஃப்ஐஆர் காஷ் பண்ணுற வழக்கு வருண்டா வந்து நான் சரின்னு சொல்லி நல்லபடியாக விட்டு கொடுத்தா தானடா உங்க அண்ணா வந்து வார் அவர் ஃப்ரீ எஃப்ஐஆர் இருந்துச்சுன்னா அவர் எப்படா வந்து எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணுவார் இதெல்லாம் சோர்த்தின்னா தெரியும் எதையோ தின்னுக்கிட்டே இருந்தா இப்படி தான் மோதிக்கிட்டே இருக்கணும்னு தோணும் என்கிட்ட மோதினா சீமான் ஒரு நாள் கம்பி தான் என்ன வேண்டியதாக இருக்கும் ஆ கோர்ட்டு கேஸ்லாம் தேவையில்லை ராஜா நான் இப்போ கிளம்பி வந்து ப்ரெஸ் மீட் வச்சு சீமான் என்ன பண்ணார் மதுரா அவங்க என்ன பண்ணா போன வருஷம் அவங்க என்ன பண்ணதுக்கு நான் வந்து கதறிட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்றது எல்லாம் நான் கிளாரிஃபை பண்ணுறேன்டா என்ன சொல்லிட்டுருக்கீங்க திமுக கூட சேர்ந்து நான் கூட்டு சதி பண்ணிட்டுருக்குறேனா நான் தான் இருக்கேன் இல்லையா நீங்கள் இப்படி கொழுப்பு பிடிச்சி பேச பேச ஒரு நாள் சீமான் கம்பி எண்ணுவார் அவ்வளோதான் போகுது